என் புருஷன் பழைப்பார் என்ன, என் பரப்பு தம்பி என்னோட பொன் சரடகு வச்ச தம்பினிக்கு இந்த பொன் சரடம் மீட்கலையோ, என் பரப்பு தம்பினிக்கு என் புருஷன் பொழைக்கலடா. இன்னைக்கு இந்த பொன் சரடம் மீட்கலையோ, என் பரப்பு தம்பினிக்கு என் புருஷன் பொழைக்கலடா. எனக்கு ஆரணியா வெள்ளக்கல்லு என்ன மாலையிட்ட செல்லம் உனக்கு நான் ஆழ்ந்தெடுத்த நீலக்கல்லா. எனக்கு ஆரணியா வெள்ளக்கல்லு என்ன மாலையிட்ட செல்லம் உனக்கு நான் ஆழ்ந்தெடுத்த நீலக்கல்ல. இன்னைக்கு என்னோட அரசனார் இல்லாம நாளைய அலையுற நினைக்கு ஒரு அடி மரத்தை தாவுறன்ன. என்னோட அரசனார் இல்லாம என்ன மாலையிட்ட செல்லனிக்கு நாளைய அலையுற நினைக்கு ஒரு அடி மரத்தை தாவுறன்ன. எனக்கு புதுச்சேரி வெள்ளக்கல்லு என் சாமி தூர ராஜா உனக்கு நான் பொறிக்கெடுத்த நீலக்கல்லா. எனக்கு புதுச்சேரி வெள்ளக்கல்லு கோயினை கொண்ட ராஜா உனக்கு நான் பொறிக்கெடுத்த நீலக்கல்லா. என்னோட புருஷனார் இல்லாம நான் பொரிய பொரியுறேன், நான் பெத்த மக்களை வச்சு ஒரு பூமரத்தை தாவுறேன்ன. என்னோட புருஷனார் இல்லாம நான் பொரிய பொரியுறேன், எனக்கு ஒரு பூமரத்தை தாவுறேன்ன. எனக்கு நான் புதுசா கட்டி வந்து என் ராஜானிக்கு நான் புது புது யாருக்குறேன்ன. எனக்கு கத்திரிக்காய் மோர் குழம்பு ஓ எனக்கு காசி மாலை போட்டேன்னா. எனக்கு கத்திரிக்காய் மோர் குழம்பு எனக்கு காசி மாலை போட்டேன்னா. என்னோட கணவர் பழைப்பார் என்ன அண்ணா என்னோட காசி மலடகு வச்ச என்னோட கணவர் படைப்பார் என்று ஓ என் பொறப்பு அண்ணா என்னோட காசி மலடகு வச்சா அண்ணனுக்கு இந்த காசி மலை மீட்கலையோ அண்ணா அண்ணா அண்ணா. அண்ணனுக்கு இந்த காசி மலை மீட்கலையோ என் பொறப்பு அண்ணனுக்கு என்னோட கணவர் பழைக்கலன்னா எனக்கு பூசணிக்க மோர் குழம்பு எனக்கு பொன் சரடு போட்ட தம்பியோ எனக்கு பூசணிக்க மோர் குழம்பு எனக்கு பொன் சரடு போட்ட தம்பியோ தம்பினிக்கு என் புருஷ பழைப்பார் என்ன என் பரப்பு கோவிலான கோவிலனோ என் புருஷன் பழைப்பார் என்ன என் பரப்பு தம்பி என்னோட பொன் சரடகு வச்ச தம்பினிக்கு இந்த பொன் சரடம் மீட்கலையோ என் பரப்பு தம்பினிக்கு என் புருஷன் பொழைக்கலடா இன்னைக்கு இந்த பொன் சரடம் மீட்கலையோ என் பரப்பு தம்பினிக்கு என் புருஷன் பொழைக்கலடா எனக்கு புத்துல பாம்பு இருக்கும் என் கோடிக்கார அண்ணா எனக்கு புது பாம்பு வேட்டையாடும் அண்ணா எனக்கு புத்துல பாம்பு இருக்கும் என் கோடிக்கார அண்ணா எனக்கு புது பாம்பு வேட்டையாடும் அண்ணனுக்கு நான் புருஷனை தோத்த பாவி அண்ணனுக்கு நான் புருஷனை தோத்த பாவி நீங்க பூவை தொடலாம உன் பொறப்பு தங்கைக்கு நீங்க பூவெடுத்து சுடலாமா எனக்கு மலையில பாம்பு இருக்கும் என் கோடிக்கார தம்பி எனக்கு மலை பாம்பு வேட்டையாடும் எனக்கு மலையில பாம்பு இருக்கும் என் கோடிக்கார தம்பி எனக்கு மலை பாம்பு வேட்டையாடும் தம்பினிக்கு என் மன்னவன தோத்த பாவி தம்பியா தம்பியா தம்பி தம்பியோ.
எனக்கிடம் மன்னவன தோத்தப்பாவி, எனக்கு மாலைய தொடலாமா? என் பரப்பு தம்பி அக்காவுக்கு நீங்க மாலை எடுத்து சூடலாமா? நீங்க மாலை எடுத்து.